காலங்களில் விலை அதிகரிக்கக்கூடிய 2 ரூபாய் மேப் நாணயங்களை பார்க்கலாம். எப்பவுமே எந்த நாணயம் இருந்தாலும் சரி, கரன்சி இருந்தாலும் சரி, முதல்ல அடிக்கப்பட்ட அந்த வருடமும் கடைசி வருடமும் எடுத்து வைக்கணும். அது ரெண்டும் தான். 2004, 2004 அச்சடிக்கப்பட்ட 3 மின்ட். அதுவும் பாம்பே, ஹைதராபாத், கொல்கத்தா. அதில் வந்து கொல்கத்தா மின்ட் வந்து ரேர்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் வந்து கொல்கத்தா தவிர பாம்பே, ஹைதராபாத் இந்த 3 மின்ட், பாம்பே, ஹைதராபாத், கொல்கத்தா இந்த 3 மின்ட்டையும் வந்து கலெக்ட் பண்ணி வைக்கணும். 96 நொய்டா 1990ல் தான் அச்சடிச்சாங்க. இந்த பெரிய காயின்னு சொல்லுவாங்க. 90ஆம் வருட நாணயம். இந்த நாணயம் பார்த்தீங்கன்னா பாம்பே, ஹைதராபாத், கொல்கட்டான்னு 3 மினிட்ல அச்சடிச்சிருக்காங்க. இந்த நாணயங்களை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி வைக்கிறது இப்போவே வந்து இதனுடைய விலை வந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. இந்த 3 மின்ட் நாணயங்களும் நீங்கள் கலெக்ட் பண்ணி வைக்கணும். 4 நொய்டா, 96 நொய்டா, 2 நொய்டா, 92 நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி வைக்கணும். மொத்தம் பார்த்தீங்கன்னா 90, 2004, 92, 94, 96, 2002.
1996இல் அச்சடிக்கப்பட்ட இந்த 10 ரூபாய் கவர்னர் ரங்கராஜன் கையெழுத்திட்ட ஷாலிமார் நோட்டு இது. இந்த ஷாலிமார் எங்கே இருக்குன்னா காஷ்மீரில் ஸ்ரீநகரில் தால் ஏரிக்கு வடகிழக்கில் இருக்குது. ஜஹாங்கீர் மன்னரால் கட்டப்பட்டது. இந்த நோட்டினுடைய இப்போதைய மதிப்பு தெரிந்து கொள்றதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு புதுசாக தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எக்ஸப்ட் கண்டிஷனில் இதன் மதிப்பு 30 ரூபாய்.
1995இல் அச்சிடப்பட்ட 1 ரூபாய் திருவள்ளுவர் FSS metal 5 gram எடையுள்ள இந்த நாணயத்தின் ஹைதராபாத் மின்ட்டின் இப்போதைய விலை சப் கண்டிஷனில் ஹைதராபாத் மின்ட்டின் இப்போதைய விலை 200 ரூபாய். 2010இல் அச்சிடப்பட்ட 1 ருபி FSS 4.95 gram size 25 mm RBIயின் platinum ஜூப்ளியின் ஹைதராபாத் மின்ட்டின் இந்த நாணயத்தின் இப்போதைய சப் கண்டிஷனில் இந்த நாணயத்தின் இப்போதைய விலை 20 ரூபாய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 1965இல் அச்சிடப்பட்ட எஸ் பூதலிங்கம் அவருடைய கையெழுத்துள்ள இந்த 1 ரூபாய் தாளின் கண்டிஷனில் இப்போதைய விலை 130 ரூபாய்.
RN Malhotra கையெழுத்திட்ட 10 ரூபாய் மைல்கள் உள்ள இந்த நோட்டின் இப்போ இந்த கண்டிஷனில் இந்த நோட்டின் இப்போதைய விலை 75 ரூபாய்.
வருடங்கள் 1967லேருந்து 70 வரைக்கும். இங்கே 100வது பிறந்த தினம் 1869இல் அவர் பிறந்தது. 1969இல் இந்த நோட்டை வந்து வெளியிட்டாங்க. பகவத்கீதை படிக்கிற மாதிரி ஒரு கையெழுத்து லக்ஷ்மிகாந்த் 5 ரூபாய் நோட்டு விலை நல்ல யூஎன்சி கண்டிஷனாக தான்.
இந்த 10 பைசா அலுமினிய நாணயத்தை பற்றி நான் பேச போகிறேன். இந்த நாணயம் வந்து 1982ஆம் ஆண்டு கல்கட்டா, ஹைதராபாத் அண்ட் மும்பைட்டு 3 மின்ட்டில் அச்சிட்டு வெளியிட்டாங்க. 3 மின்ட்டையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வாங்கி வைக்கலாம். இடது பக்கம் பார்க்குற மாதிரி அவருடைய போர்ட்ரேட் வந்து போட்டிருப்பாங்க. வருடம் வந்து 1638, 1718ன்னு குறிச்சிருப்பாங்க. அச்சிட்டு வெளியிடப்படும் போது 520 ரூபாய் இருந்தது. இப்போ வந்து 3500லேருந்து 4500 ரூபாய் வரைக்கும்.